ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு தாங்க. உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு சில பேர் உடனே கிளறி அது சின்ன சின்ன பீஸ் ஆகிடும். ஆனால் நான் சொல்கிற மெத்தடில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அது அப்படியே முழுசாக இருக்கும். அதாவது முழுசாக இருக்கும்னா அந்த மஞ்சளும் வெள்ளையும் நமக்கு அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் கரெக்டாக இருக்கும். அதுக்கு வந்து நான் ஒரு மண் சட்டியை வச்சுட்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் போட்டுடுங்க. போட்டுட்டு நான் வந்து ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, கொஞ்சம் கல்பாசி போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதும் நம்ம அடுத்தது நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் வெங்காயம் அஞ்சு வெங்காயத்தை நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை அதில் சேர்த்துருங்க. நீங்கள் எந்த அளவு குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. இந்த குழம்பு வந்து நான் அஞ்சு பேருக்குன்றதால நான் அஞ்சு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சாப் பண்ணி வச்சுருந்தேன். அதை போட்டு நல்லா வதக்குங்க. கடல் அது கலர் மாறுற அளவுக்கு நம்ம நல்லா சுருளை வதக்க வேண்டியதுதான். அதுக்கு தக்காளி வந்து மூணு தக்காளி பழத்தை நான் அது மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். நல்லா மூணு பழம் போடும்போது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும் நமக்கு. போட்டு அதுவும் சுருளை நல்லா கலர் மாறுற அளவு அதையும் நல்லா வதக்குங்க. வதங்கின பிறகு நான் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட ஒரு பச்சை மிளகாயும் போட்டு அரைச்சிருக்கேன். ஒரு பச்சை மிளகா கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சி அதையும் அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா சுருளை வதக்க வேண்டியதாக. சுருளை வதங்கினது நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுங்க. போட்டுட்டு கொஞ்சம் இதுக்கு நம்ம குழம்புக்கு தேவையான உப்பை போட்டுடுங்க. அப்புறம் வேணும்னா நம்ம போட்டுக்கலாம். போட்டு இதை மாதிரி நல்லா வதக்குங்க. இப்போ வந்து கொஞ்சமாக ஜீரகத்தூள் போடுங்க. மறக்காமல் ஜீரகத்தூள் போடும்போது இந்த குழம்பு ஒரு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இப்போ நம்ம வந்து எந்த அளவு நம்ம வந்து இது குழம்பு வைக்க போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு எவ்வளோ எத்தனை எதுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் இப்போ வந்து இதனால் நான் வந்து ஒரு சொம்பு ஃபுல்லாக நான் தண்ணி ஊற்றினேன். எனக்கு அந்த மண் சட்டியில் முக்கால்வாசி வந்துருச்சு. இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் எவ்வளோ உங்களுக்கு காரம் தேவையோ அது நம்ம ஏற்கனவே பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். நமக்கு திக்னஸ்க்கும் மசாலா வாசனைக்காகவும் கொத்தமல்லி தூள் ரெண்டு ஸ்பூன் போடுங்க. அது வந்து சின்ன ஸ்பூனால் போட்டு நல்லா கிளறி விடுங்க. ஃபுல்லாக அந்த மசாலா வாசனை எல்லாத்துலேயும் படுற மாதிரியும் காரம் எல்லாம் இது பண்ணுற மாதிரியும். அடுத்து அது மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கும் போது இப்போ நீங்கள் உப்பு பார்க்குறதுனா பார்த்துக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிடுங்க. இதில் செய்ய வேண்டியது நம்ம முட்டையை உடச்சி ஊற்றுறதுக்கு முன்னாடியே கரம் மசாலா தூள் போட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து எடுத்துக்கிற முட்டை வந்து ஆறு முட்டை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து நம்ம வந்து அப்படியே உடச்சி ஊற்ற வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், குழம்பு நமக்கு நல்லாவே கொதிச்சிட்ருக்கும். இப்போ குழம்பு இப்போ உப்பு காரம் எல்லாமே க நம்ம கரெக்டாக பார்த்துருக்கோம். லைட்டாக ஒரு திக்னஸ் லைட்டாக வந்திருக்கும். இப்போ அடுப்பு மறக்காமல் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ ஒரு ஒரு முட்டையாக உடச்சி ஒரு அப்படியே ஊற்ற வேண்டியதான். என்னென்னா நம்ம ஒரு இடத்துல ஊற்றின இதை நம்ம அடுத்த முட்டையை உடச்சி ஊற்றும் போது அதே இடத்துல ஊற்றக்கூடாது, அடுத்து அது அடுத்த இடத்துல ஊற்றுங்க. அதை மாதிரி படும்போது நமக்கு அதை மாதிரி ஊற்றும் போது நமக்கு வந்து நமக்கு ஒன்று சேர்ந்து நமக்கு உடஞ்சிலாம் வராது, கரெக்டாக இருக்கும். அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கணும், ஊற்றின இடத்துல ஊற்றக்கூடாது. அதை மாதிரி செய்யும்போது குழம்பு நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஊற்றிட்டு நம்ம குழம்ப கிளறக்கூடாது, அப்படியே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், லைட்டாக வெந்து வர நமக்கு ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் நமக்கு அடு நல்லா நமக்கு அந்த அப்படியே ரவு அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக அந்த மஞ்சளும் அதுவும் அப்படியே கரெக்டாக வந்துருக்கும். இப்போ பாருங்கள், அந்த மஞ்சளும் வெள்ளையும் சேர்ந்து அப்படியே அப்படியே அந்த முட்டையை உடச்சி ஊற்றணும் இல்லையா, இதை மாதிரி இருந்ததுன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இதை மாதிரி நமக்கு வெந்துருச்சு அப்படின்னும் போது நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வைங்க அடுப்பை. இப்போ வந்து மிக்சி ஜாரில் எங்க ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், கொஞ்சம் முந்திரி, உங்களுக்கு திக்னஸ் கொடுக்குறது கொஞ்சம் முந்திரியும் அதில் போட்டு நீங்கள் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. நமக்கு சு அரைச்சி எடுத்தோம்னா நமக்கு தொட்டு பார்த்தா ஒரு நமக்கு நல்லா நைஸாக நமக்கு அரைஞ்சி வந்துருக்கும். இப்போ அடுப்பு ஃப்ளே ஃப்ளேமில் இருக்குது. அதே சமயம் நமக்கு முட்டையும் நல்லா வெந்து உடையாமல் நமக்கு மேலே எலும்பி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுதை அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு தடவை நம்ம மிக்சி ஜாரில் தண்ணியை போட்டு நல்லா குலுக்கி அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு உப்பு உப்பு நீங்கள் இப்போ பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு குழம்பு நல்லா கிளறி கொதிக்க விடுங்க. அந்த சமயம் நமக்கு வந்து புதினா தழையை நமக்கு புதினா தழை போடும்போது இன்னும் வாச வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதனால் மேலே கொஞ்சம் புதினா தழையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் மேலே போட்டுடுங்க. போட்டுட்டு ஒரு கிளறு கிளறுங்க. கிளறும்போது நமக்கு நல்லா இதுவாகும். இப்போ பாருங்கள், நமக்கு குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. என்ன குழம்பு கலர்ஃபுல்லாக இல்லையே நினைக்காதீங்க. கலர்ஃபுல்லாக வேணால் காஷ்மீரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் அதை சேர்க்கலன்றனால எனக்கு அந்த மாதிரி கலர் வராமல் இருக்குது. நீங்கள் அதனாலே ரொம்ப கலர்ஃபுல்லாக இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணுறீங்க. அந்த ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி செய்யும்போது நமக்கு சுவையான நமக்கு முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது நமக்கு டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.